வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, Vinayagar chaturthi நாங்கள் எப்படி 2022 இந்த வருஷம் கொண்டாடுனது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நான் எங்கள் ஆச்சி வீட்டில் இருந்தேன். அதனால் எங்கள் ஆச்சி வீட்டிலே கொண்டாடினோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோலம் போடுறது நான் தான். விநாயகர் பெரிய கோலம் போட்டு அப்புறம் வந்து கொலக்கட்டை எல்லாமே வச்சு விநாயகருக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு விநாயகர் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வரவேற்று வீடெல்லாம் வந்து தொடச்சி கிடச்சி நம்ம மா இலை எல்லாமே இதெல்லாம் கெட்டி விட்டுட்டு நம்ம வந்து நல்லா சாமி கும்பிட்டு அஞ்சாவது நாள் வந்து இன்றைக்கி நாங்கள் கரைப்போம். இன்றைக்கி கரைக்கிறது நான் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தான் கரைச்சி இன்றைக்கி தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ நம்ம வீட்டு பிள்ளையாருக்கு எல்லா அலங்காரமும் முடிஞ்சிருச்சு. எல்லாமே படையெல்லாம் எடுத்து வைக்க தயாராக இருக்குது. இப்போ படையெல்லாம் போட்டு சாமி கும்பிட போகிறோம். இது வந்து என்றைக்கு நடந்தது அப்படின்னா Vinayagar chaturthi அன்னைக்கு புதன்கிழமை நடந்தது. இன்றைக்கி வந்து நான் கரைக்கிறதையும் சேர்த்து போட்டிருக்கேன். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். பிள்ளையார் அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி முடிச்சாச்சு. நீங்கள் படையலை இப்போ பாருங்கள்.
ஓம் கணநாதனே போற்றி போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி. ஓம் வெள்ளை கொம்பனே போற்றி.
கணபதியே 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 கணபதியே. ஐந்து கரத்தோனே ஆனை முகத்தோனே சித்தி விநாயகனே உத்தமியின் மகனே காட்சிக்கு எளியோனே கற்பகத் தருவே கந்தனுக்கு மூத்தோனே அற்புத உருவே. கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதியே. அவர் பொறியும் கொழுக்கட்டையும் அன்போடு உண்பாய். கலியுகத்தின் தெய்வம் நீ கும்பிடுவோம் தெம்பாய். கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதியே. கணபதியை கும்பிட்டால் காரியம் ஜெயந்தானே. கணபதியை கூப்பிட்டால் காலனும் தொழுவானே. ஐந்து கரத்தோனே ஆனை முகத்தோனே சித்தி விநாயகனே உத்தமியின் மகனே. கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதியே.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி இரம்பினை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மூஷிக வாகன மோதன ஹஸ்த சாமர கர்ண விலாம்பித சுஸ்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விநாயகனே வேட்கை தணிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமான் தன்மையினால் கண்ணில் கணநாயதாய கணதெய்வதாய கணாதக்ஷாய தீமகி குணசரீராய குணமண்டிதாய குணேஷாய தீமகி குணாதீதாய குணாதீஷாய குணப்பிரவீஷாய தீமகி ஏகதந்தாய வக்ரதுண்டாய கௌரி கணநாய தீமகி கஜேஷானாய பாலச்சந்திராய ஸ்ரீ கணேசாய தீமகி ஏகதந்தாய வக்ரதுண்டாய கௌரி கணநாய தீமகி கஜேஷானாய பாலச்சந்திராய ஸ்ரீ மகேஷாய தீமகி.